ஹலோ நேயர்களே, மகாபலிபுரம் வந்திருக்கோம். அங்கே பாருங்கள், இங்கே தான் மகாபலிபுரம் சீட்டு, நுழைவுச் சீட்டு. நினைவு சின்னம் மகாபலிபுரம். இதை பார்க்கறதுக்கு உள்ள சீட்டு 40 ரூபா டிக்கெட்டு. ஒரு இடத்துக்கு போகணும். டிக்கெட் எடுத்து நம்ம கிளம்புறோம். ஆமாம், போய் பார்த்துட்டு எல்லா இடமும் சுற்றி பார்த்துட்டு வரோம் நேயர்களே. போகலாம். மகாபலிபுரம் வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், சிற்பக்கலைகள் தொல்லியல் துறை எப்படி இது பண்ணியிருக்காங்க பாருங்கள். காரில் போகிறவங்க போகலாம், டிக்கெட் எடுத்தால் காரில் போகலாம். போய்ட்டு எல்லா இடமும் சுற்றி காட்டுவாங்க எல்லா இடமும் பாருங்கள். ஒரு வண்டி வருது பாருங்க. நேயர்களே இங்கே பாருங்கள், எல்லாமே தண்ணியெல்லாம் குடிக்கிறதுக்கு நடு போகிற வழியில் தண்ணியெல்லாம் வச்சுருக்காங்க. அப்புறம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு இடம் மேடை மாதிரி வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லாம் குடிக்கிறதுக்கெலாம் தண்ணி இருக்குது, குழா போட்டு வச்சுருக்காங்க, தண்ணி குடிக்கலாம். பாருங்கள், கடற்கரை ஓரமாக இருக்குது சிற்பக்கலைகள் அந்த காலத்தில் கட்டினது பாருங்கள். எல்லோரும் வந்து பார்க்குறாங்க, வெளியூர்லேருந்து எல்லோரும் வந்து பார்க்குறாங்க.
துல்லியமாக கற்பனை தொல்லியல் துறை பாருங்கள், எவ்வளோ சிற்பமாக கற்பனை இது பண்ணியிருக்காங்க, செதுக்கியிருக்காங்க பாருங்க. பாரம்பரிய வரலாற்று சின்னமான மகாபலிபுரம். கடற்கரை ஓரமாக இருக்குது, பீச் ஓரமாக. பக்கத்துலேயே பீச்சுக்கு போய் நீங்கள் போகலாம், வரலாம். அப்புறம் எல்லோரும் வந்திருக்காங்க பாருங்க, வெளியூர்லேருந்து எல்லாம். மணிப்பூர், கர்நாடகா, மைசூர்லேருந்து வராங்க. பீகாரில் கூட வந்திருக்காங்க. ஆமாம் பாருங்கள். ஓகே நேயர்களே, அடுத்தது நம்ம வந்து பார்த்தாச்சு, சுற்றி பார்த்தாச்சு. கடற்கரை ஓரம் போவோம். கடற்கரை பின்னாடி எல்லாம் போயிட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு அப்படியே வருவோம். வெயில், நல்ல வெயில். மணி எப்படியும் 12 மணி இருக்கும் நாங்கள் வந்தது. வெயிலில் நாங்கள் வந்தோம். அதனால் ரொம்ப இதாக இருந்தது. பாருங்கள், எல்லாமே பாருங்கள், பார்க்குறாங்க, செல்ஃபி எடுக்கிறாங்க, வீடியோ எடுக்கிறாங்க, ஃபோட்டோ எடுக்கிறாங்க, ஃபோட்டோஸ் எல்லா நேயர்களும் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. எவ்வளோ இதுவாக இது பண்ணியிருக்காங்க பாருங்க. பீச்சுக்கு வந்துட்டோம் பாருங்கள். அதான் கோயில் ஒட்டின மாதிரியே ஓரமாகவே இந்த பீச்சு கடற்கரை இருக்குது. இரும்பு எல்லாம் இருக்குது, போட்டிருக்காங்க. காம்பவுண்ட் சுவரெலாம், மலைகள். ஓகே, இதோட முடிச்சு போனோமோ நேயர்களே. அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். இப்போது நம்ம அடுத்த வீடியோவில் வந்து சிற்பக்கலைகள் அப்படி போய் பார்ப்போம். நன்றி, மீண்டும் வணக்கம்.